அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். சம்பளத்துக்கு வேலை செய்து ஜெயிக்கும் ஜாதகம் அப்படிங்கிற கான்செப்டில் நம்ம பேசலாம். சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறதுங்கிறது எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னத்துக்கு ஆறாம் பாவத்தை பார்க்கணும். அந்த ஆறாம் அதிபதி எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி மறைஞ்சாலும் லக்னாதிபதிக்கு ஆறாம் அதிபதி மறையாமல் இருந்தால் இந்த ஜாதகர் வேலைக்கு போவார், வேலையை சம்பாதம் வாங்கி வாழ்க்கையில் ஜெயிப்பார். காரணம் என்னென்னா, லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி மறைஞ்சாலும் லக்னாதிபதிக்கு மறையலை. அப்போ லக்னாதிபதி தான் ஜாதகர். அந்த ஜாதகர் ஆறாம் பாவத்துக்கு மறையாமல் இருக்கிறனால லக்னாதிபதிக்கு ஆறாம் அதிபதி ஆறு எட்டாக இல்லாமல் இருக்கணும். இப்படி இல்லாமல் இருந்தால் அந்த ஜாதகர் சம்பளத்துக்கு போவார், வேலை செய்வார், நல்லா வாழ்க்கை ஓட்டுவார்னு சொல்லலாம். அதில் ஜெயிக்கிறது எப்படி அப்படின்னா, லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி, சந்திரனுக்கு ஆறாம் அதிபதி, காலபுருஷனுக்கு ஆறாம் அதிபதி, இவர்கள் மூவருமே ஒருவராகவோ அல்லது நட்பு கிரகமாக வந்து ஜாதகத்தில் பலம் பொருந்தி அமைப்பில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த அமைப்புறவங்க காலம் முழுக்க வேலை செஞ்சே மிகப்பெரிய லெவலுக்கு போயிடுவாங்க. அதுக்கு லக்னாதிபதி ஆறாம் அதிபதி, காலபுருஷனுக்கு ஆறாம் அதிபதி, சந்திரனுக்கு ஆறாம் அதிபதி, லக்னாதிபதிக்கு ஆறாம் அதிபதி, இவர்கள்லாம் பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். அப்படி பாதிப்பு இல்லாமல் இருந்தால் இந்த ஜாதகர் சம்பளத்துக்கு போய் தன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தி கொண்டு பிறருக்கும் உதவுவார் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஆறாம் பாவம் எம்ப்ளாயி அப்படின்னு சொன்னாலுமே அவருக்கு எந்த வகையிலும் பாதிப்பு இல்லை. அப்போ சம்பளத்துக்கு போனால் தன்னுடைய திறமையை காட்டினா நிச்சயமாக அதுக்குண்டான அங்கீகாரம், பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே கிடைக்கும். அதன் மூலமாக அவருடைய வாழ்வாதாரம் உயரும். ப்ரைவேட் கம்பெனி எத்தனையோ கம்பெனி எடுத்துக்கங்க, திறமையானவங்க முன்னுக்கு வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ சம்பளத்துக்கு போகிறது அப்படிங்கிறது ஆறாம் பாவம். லக்னத்துக்கு ஆறாம் பாவத்தை பார்க்கணும், சந்திரனுக்கு ஆறாம் பாவத்தை பார்க்கணும், காலபுருஷனுக்கு ஆறாம் பாவத்தை பார்க்கணும். இவர்கள் மூவரும் பாதிப்பு இல்லாமல் இருந்தால், லக்னாதிபதிக்கு ஆறாம் அதிபதி மறையாமல் இருந்தால் நிச்சயமாக சம்பளத்துக்கு வேலை செய்தே ஜெயிக்கக்கூடிய ஜாதகம் இதுதான். இவை பொதுவான தகவல்.